வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 34. 2 நாட்களாக காய்ச்சலில் அவதிப்பட்ட நடேசன் சற்று குணமாகி அன்றுதான் எழுந்து நடமாடத் தொடங்கியிருந்தார். மகனை பற்றி பலவும் எண்ணி மனம் நொந்தபடி அவர் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அப்பா, உங்களுடைய கஞ்சி கூறிய வண்ணம் பாத்திரத்தை அருகில் இருந்த முக்காலி மீது வைத்துவிட்டு சற்று தொலைவில் தரையில் மீரா உட்கார்ந்து கொண்டாள். வேலையிலிருந்து அப்பொழுதுதான் அவள் திரும்பி வந்திருந்தாள். உடல் பாதியாக்கி விட்டிருந்தது. சோர்வும் துன்பமும் அவளை உருக்குலைத்து விட்டிருந்தன. கண்களில் எதையோ பறி கொடுத்து விட்டது போன்ற ஒரு ஏக்கம்தான் நாள் முழுவதும். எங்கேயோ நினைவாக பித்து பிடித்தவள் போலிருந்தாள். சமாதானம் ஏதும் சொல்லாது அவளை அழும்படி அப்படியே விட்டுவிட்டு கோபத்துடன் வெளியேறி காரில் ஏறிக்கொண்ட கஸ்தூரி பிறகு வீட்டிற்கு வரவே இல்லை. இன்று இல்லாவிடில் நாளை மறுநாள் வரலாம் என்று அவர்கள் எதிர்பார்த்து ஏமாந்து விட்டனர். ஒரு மாத காலம் ஓடி சென்று விட்டது. மனைவியையும் குழந்தையையும் பற்றி சிந்திக்காது அவன் பிடிவாதமாக ஆஸ்பத்திரி அளித்த அந்த வீட்டில் தங்கியிருக்கிறான். படுபாவி, புத்தி கெட்டு அலைகிறானே என்று மகனை உள்ளூர் சினந்து கொண்டார் நடேசன். ஏமா அவசரம்? நீயும் கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுவிட்டு பிறகு கஞ்சி கொண்டு வந்திருக்கலாமே. சனி ஞாயிறு கூட உனக்கு ஓய்வு கொடுக்காத நான் வேறு காய்ச்சலில் படுத்துவிட்டேன். துன்பங்கள் எப்பொழுதும் தனித்து வருவதில்லை, அடுக்கடுக்காக தொடரும் அனுதாபத்துடன் சொன்னார். உங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போனது ஒரு வழியில் நல்லதப்பா. ஆச்சரியப்படாதீங்க. மூச்சு விட நேரம் கிடைக்காமல் ஏதாவது அடுத்தடுத்து செய்து கொண்டு இருந்தால்தான் என் நினைப்பு என்னிடமே நிலைக்கும். இல்லாவிட்டால். அவள் குரல் கரகரத்தது. துக்கத்துடன் தரையை விரல்களால் வருடினாள். உன்னுடைய மன கஷ்டம் எனக்கு புரியாதா? கஸ்தூரி எங்கே போய்விடுவான்? கொஞ்சம் பொறுமையாக இரு குழைவாக சொன்னவர் டம்ளரை கையில் எடுத்து கஞ்சியை மெல்ல பருகத் தொடங்கினார். இன்றைக்கு எங்கள் ஆஃபீஸில் சீனியர் சுதர்சனுக்கு ஒரு சின்ன பார்ட்டி. ஆஃபீஸில் வேலை செய்யும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை பாராட்டி கௌரவப்படுத்தினோம். மங்களம் அனாதை இல்லத்திற்கு அவர் 3 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருப்பது இப்போதுதான் தெரிய வந்தது. ஒரே ஆச்சரியம். இத்தனை பெரிய நல்ல காரியம் செய்திருக்கிறார், அதை பற்றி யாரும் பேசவே இல்லையே. அதுதானாமா பெரிய விசித்திரம். இது மாதிரி செய்திகள் பத்திரிகையின் ஒரு மூலையில் 2 வரி வந்தாலே பெரிய பெருசு. ஆனால் ஏதோ மனிதர் ஏதாவது தவறான காரியத்தில் ஈடுபட்டிருந்தால் அதற்கு கிடைக்கும் விளம்பரம் ரொம்ப அமோகமாக இருக்கும் பெருமச்செறிந்தார் நடேசன். சிறிது நேரம் மீரா மௌனமாக இருந்தாள். திடீரென்று நினைத்து கொண்டவள் போல் அவரை நிமிர்ந்து பார்த்து சோகமாக புன்னகைத்தாள். அப்பா, உங்களுக்கு விஷயம் பூராவும் தெரியுமோ என்னவோ?
அவர் நெருக்கமாக பழகி கொண்டு வரும் பெண்ணை பற்றி பலவும் பேசுகிறார்கள். சொல்லிவிட்டு தலையை குனிந்து கொண்டாள். நன்றாக தெரியும், அதற்காக தான் சொல்ல வந்தேன். சுதர்சன் சீனியர் செய்திருக்கும் நல்ல காரியங்கள் ஊரில் பலருக்கு தெரியாது. ஆனால் கிருத்திகா அம்மா செய்திருக்கும் மாபெரும் தவறு ரொம்ப பேருக்கு தெரிந்திருக்கு. கஸ்தூரி பிரபல சர்ஜன் என்ற பெயர் வாங்காவிட்டாலும் இப்படி ஒரு வழியில் பிரபலமாக்கி கொண்டு வருகிறான். போகட்டும், வெறுப்புடன் பேசினார். சிறிது நேரம் அவள் மௌனமாக சிந்தித்து கொண்டிருந்தாள். பின்னர், அப்பா, ஆஃபீஸ் வேணுகோபாலுக்கு கூட தெரிஞ்சுவிட்டிருக்கு. இன்னைக்கு லஞ்ச் பிரேக்கின் போது வங்கிக்கிட்டே அவர் கேட்டார், என்னம்மா இது, நான் கேள்விப்படுகிறது நன்றாக இல்லையே. உன் புருஷன் உன்னை விட்டு விட்டு இப்போ அந்த நர்சிங் ஹோமில் சூப்பர்வைசராக இருக்கும் பொண்ணோடு போய் தங்கி வசிக்கிறாராமே. இது என்ன அக்கிரமம்? நீ இதுவரை ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட இதை பற்றி சொல்லவே இல்லையே என்று ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்கு பதிலே சொல்ல முடியலை. அப்படியே மானம் போச்சு. தரை வெடிச்சு என்னை விழுங்கி விடாதா என்று வெட்கமும் துக்கமும் தாங்காமல் குன்றி போய் நின்றேனப்பா. தழுத்தழுத்தது அவள் குரல். ஏம்மா அப்படி அவர் கேட்டுவிட்டார் என்று வந்த கோபத்தில் தான் வீட்டுக்கு வந்ததும் ரவியை போட்டு அடிச்சிட்டியா? முன்பு ஒரு நாள் கூட அவனை ரொம்ப அடித்து அழ வச்ச. நீ செய்கிறது ரொம்ப தப்பு அம்மா. தரை மீது படுத்துறங்கி கொண்டிருந்த பேரன் மீது அவர் பார்வை சென்றது. ரவி தூக்கத்தினிடையே வேகமாக இன்னமும் விசுப்பி கொண்டிருந்தான். குழந்தையை கொண்டு படுக்கையில் விடமா, தரையில் தூங்குகிறான். அவன்தான் பொறுப்பில்லாமல் இப்படி குழந்தையை நடுத்தெருவில் விட்டுவிட்டு போய்விட்டான். நமக்கு பொறுப்பு இருக்கே. கோபமும் துயரமாக கட்டளையிட்டார். மீரா குழந்தையை தூக்கினாள். கன்னத்தின் மீது கரை படிந்திருந்த அந்த கண்ணீரை மெல்ல புடவை துளைப்பால் துடைத்து விட்டாள். தனது தவறான செய்கையை எண்ணி நொந்து கொண்டாள். ரவியின் குண்டு கன்னங்களில் லேசாக முத்தமிட்டாள். பின்னர் மெல்ல அவனை படுக்கையில் கிடத்திவிட்டு வெளியே வந்து நடேசன் அருகில் துயரத்துடன் உட்கார்ந்து கொண்டாள். மன்னிச்சுக்கிங்கப்பா, எத்தனையோ கட்டுப்படுத்தியும் என்னை மீறி ஆத்திரம் பொங்கி வந்து விடுகிறது. இப்படி எல்லோரும் கேட்டு அனுதாபப்படும்படி நம் கதியாச்சேன்னு நான் நொந்து கொண்டு வீட்டுக்கு வந்தேன். ரவி ரொம்ப படுத்தினான். அன்னைக்கு காரில் ஏறி கொண்டு போனவர் குழந்தையின் நினைப்பே இல்லாமல் போய்விட்டார். இவனோ அப்பா எங்கே, அவரை பார்க்கணும், அழைச்சிட்டு போ அப்படின்னு ரொம்ப தொந்தரவு செய்தான். தாங்களை எனக்கு வச்சேன் நாளும் முதுகில். வார்த்தைகள் தடுமாறின. யார் மீதோ ஏற்பட்ட கோபத்திற்கு குழந்தை தானாகப்பட்டான். இனி நீ அவனை அடிக்கக்கூடாதம்மா. அவன் பிஞ்சு உள்ளத்திலே இப்போவோ ஏகப்பட்ட கலக்கம் ஏற்பட்டிருக்கு. தாய் கூட நமக்கு நெருக்கமானவள் இல்லையேன்னு அவன் மனம் அதிர்ச்சி அடைந்துவிடும். பின்னாலே இது பல தொல்லைகளை கொடுக்கும். பொறுமைக்கே நீ ஒரு எடுத்துக்காட்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னப்பா செய்வேன்? எனக்கு பொறுமை குறைந்து கொண்டு போகிறதே, தாங்க முடியலையே சொல்லிவிட்டு அவள் விம்மினாள். சேச்சா, கண்ணை தொடச்சிக்கோ. அழுவது நம்மிடம் இருக்கிற பலவீனத்திற்கு அறிகுறி. தைரியமாக இரு. எது போனாலும் போகட்டும், தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே உபதேசித்தார். கண்களை துடைத்து கொண்டு அவள் நிமிர்ந்து அவரை பார்த்தாள். அப்பா, குழைவாக அவள் குரல் ஒலித்தது. இன்று காலையில் அவர் ஆபீஸிற்கு போன் செய்தார். திகைத்து போனார் நடேசன். இதையல்லவா முதலில் நீ சொல்லியிருக்கணும். போகட்டும், என்ன சொன்னான்? இந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் இங்கே வரப்போகிறாராம். என்கிட்ட ஏதோ பேசணுமாம். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. அவர் முகத்தை எப்படி பார்ப்பேன் என்று வெட்கமாகவும் இருக்கு. துயரத்துடன் திணறினாள் அவள். வெட்கமும் பயமும் உனக்கேன்? அது இரண்டும் அவனுக்கல்லவா இருக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த இரண்டும் ஏன் இருக்க போகிறது? காமவசப்பட்டவர்களுக்கே வெட்கமில்லை, பயமும் இல்லை. பெரியோர்கள் வாக்கம்மா. மறுபடியும் சிறிது நேரம் அவள் யோசனையில் ஆழ்ந்துவிட்டாள். பின்னர் மெல்ல அவர் பக்கம் திரும்பி கேட்டாள், என் கேள்விக்கு நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும். கேள், சொல்கிறேன். கல்யாணமானவுடன் முதல் முதலாக நானும் அவரும் உங்கள் வீட்டிற்கு வந்தோமே, ஞாபகம் இருக்கிறதா? நடேசன் அந்த காட்சியை சுலபத்தில் மறந்து விடுவாரா? பதிலுக்கு லேசாக முறைவளித்தார். உங்க பிள்ளைக்கு நான் தகுந்த ஈடான மனைவி இல்லை என்று தானே அன்றைக்கு உங்க எல்லார் மனதிலும் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதெல்லாம் இப்போ என்னம்மா? பதறினார் அவர். அந்த உண்மையை இப்போது நானே உணர்ந்து கொண்டு விட்டேன். உங்க பிள்ளையின் படிப்பு, அறிவு, பதவி இவைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவருக்கு நான் எந்த விதத்திலும் ஈடு ஜோடி கிடையாதப்பா. நீங்க ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் உண்மை எப்போதும் உண்மைதான். துக்கத்துடன் தடுமாறினாள். திடுக்கிட்டு போன நடேசன், இதெல்லாம் என்ன பேச்சு? உனக்கு இப்போ என்ன ஆயிட்டது? என்ன இல்லாமல் சொல்றியே என்ற வருத்தத்துடன் கேட்டார். நான் சில நாட்களாக ரொம்ப யோசிக்கிறேன் அப்பா. அவருடைய படிப்பு, அந்தஸ்து இவைகளை எடை போட்டால் நான் மகா மட்டமானவள், ஒரு சாதாரண டைப்பிஸ்ட்டு. அவரோ புகழ்பெற்ற முன்னேறி கொண்டு போகும் ஒரு டாக்டர். மேலே சொல்ல முடியாது. அவள் கண்ணீரை சிந்தினாள். ச்சே, இதெல்லாம் என்னம்மா? இப்போதான் சொன்னேன் அழுவது நமது பலவீனம் என்று. எழுந்து கண்களை தொடச்சிக்கோ, போய் ஏதாவது சாப்பிடு உபசரித்தார். கண்களை துடைத்து கொண்டு அவள் எழுந்திருந்தாள். நீங்கள் ஏன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க? மனத்தாங்களுடன் கேட்டாள். உண்மையான பதில் தானே வேணும், கேட்டுக்கொள்ளமா சொல்கிறேன். கஸ்தூரி உன்னை விட அதிகம் படித்தவனாக இருக்கலாம், அந்தஸ்தில் உயர்ந்தவனாகவும் இருக்கலாம். ஆனால் எங்கே போய் தேடினாலும் உன்னை போல ஒரு மனைவி அவனுக்கு கிடைக்க மாட்டாள். குணத்திலும் பண்பிலும் நீ அவனை விட ரொம்ப உயர்ந்து விட்டவள் அம்மா. கஸ்தூரியை பெற்ற தகப்பன் நான் சொல்லுகிறேன், என் பிள்ளை உன் முன் ஒரு தூசி அம்மா, ஒரு தூசி. பொறுமையின் இலக்கணமாக இருக்கும் உன் கண்களில் நீர் வரும்படி அவன் செய்தால் இந்த பூமி பொறுக்காது, அவனுக்கும் நல்லதில்லை. சத்தியம். இதுக்கு மேலே உனக்கு சொல்ல தேவையில்லை. நடேசன் எழுந்திருந்தார். உணர்ச்சி வேகத்தில் அவர் உடல் நடுங்கியது. மடியில் கிடந்த துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு ஏதோ ஒரு வேகம் தள்ள முன்னறையில் முன்னும் பின்னுமாக உலாவத் தொடங்கினார். அத்தியாயம் 35. பேப்பர் பையன் போட்டுவிட்டு போன காலை பத்திரிகை அப்படியே தரையில் கிடந்தது. சாதாரண நாளாக இருந்தால் நடேசன் ஒரு வரி கூட விடாமல் பேப்பரை முதலில் படித்துவிட்டு தான் மற்ற காரியங்களை கவனிப்பார். குளியலை முடித்துக்கொண்டு வேற்றுடை அணிந்து கொண்டு அவர் சாய்வு நாற்காலியில் வந்து உட்கார்ந்தார். மகனை பற்றிய தீவிரமான சிந்தனையில் அப்படியே அவர் கல்லாக சமைந்து விட்டிருந்தார். சமையல் வேலைகளை துரிதமாக முடித்து கொண்டு மீரா முன்னறைக்கு வந்தாள். அப்பா காஃபி நினைவுபடுத்திய வண்ணம் டம்ளரை முக்காலி மீது வைத்தாள். விருக்கென அவர் சிந்தனை கலைந்து விழிப்பு கொண்டார். இப்படி உட்காரம்மா, உன்னோடு பேச வேண்டும் உத்தரவிட்டார். எதிரே வந்து கீழே உட்கார்ந்து கொண்டாள். கஸ்தூரி வந்து இன்றைக்கு என்ன பேச போகிறானோ தெரியாது. புருஷன் மனைவியிடையே ஆயிரம் சண்டை சமாதானங்கள் இருக்குமென்று இது நாள் பரியந்தம் ஒதுங்கி போய் கொண்டிருந்தேன். அவன் விபரீதமாக ஏதாவது பேசினால் நான் தலையிடுவேன். உனக்கு ஆட்சேபனை இல்லையே? அப்பா, உங்கள் பிள்ளைகிட்ட பேச உங்களுக்கு இல்லாத உரிமையா? நம்ம உரிமையெல்லாம் எப்போவோ பறி போய்விட்டது போல தெரிகிறது. அது கிடக்கட்டும், அவன் என்ன பேச வேண்டும் என்று சொன்னான், நீ கேட்டியா? விசாரித்தார். அவர் சொல்லவில்லை. அவசரமாக போனை வைத்து விட்டார். ஆனால் என்ன சொல்ல போகிறார்னு ஒருவாறு என்னால் ஊகிக்க முடிஞ்சது. அதற்கு என்ன பதில் சொல்வதுன்னு ராத்திரியே முடிவு செய்து விட்டேன் அப்பா. தலையை நிமிர்த்தி அவரை பார்த்துவிட்டு வேதனையுடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். இரவு வெகு நேரம் கண்ணீரை சிந்திக்கொண்டு அவள் தூங்காது யோசித்திருக்கிறாள் என அவள் முகம் சொல்லிற்று. ஒரு கணம் நடேசன் தன் மருமகளுக்காக மனம் கரைந்து போனார். கூடவே கஸ்தூரியின் நினைவு வந்ததும் தாங்க முடியாத கோபத்துடன் பற்களை கடித்து கொண்டார். நெற்றி வியர்வை சிந்த பாடுபட்ட இந்த பெண்ணின் உழைப்பால் தன் உயர்வை தேடிக்கொண்டான். பதிலுக்கு இப்போது இவளை கண்ணீர் சிந்த வைக்கிறான். பாவி, வெட்கமும் பயமும் தான் இல்லை என்றால் நன்றி கூடவா இல்லை? தமக்குள்ளே வெகுண்டார் அவர். கஸ்தூரி இங்கே வரும்போது ரவி இருக்க தேவையில்லை. என் சிநேகிதன் குப்புசாமியின் பேரன்களுடன் சர்க்கஸ் பார்க்க அனுப்பிவிடப் போகிறேன். சரிதானே? கேட்டார் அவர். நானும் அப்படி ஏதாவது செய்யத்தான் நினைத்தேன். அவர் வந்து இறைந்து கத்தி ஏதாவது ரகளை செய்தால் அதை குழந்தை பார்த்து கொண்டிருப்பானேன்? பேச முடியாமல் திணறினாள் மீரா. தைரியமாக இருமா, அவன் உன் புருஷன் தானே, புலி சிங்கம் கரடி இல்லையே.
புலி சிங்கம் கூட அவள் நேருக்கு நேர் சந்திக்க தயாராக இருந்தாள். துரோகம் இழைத்த கணவனை மீண்டும் நேருக்கு நேர் பார்க்க அவளுக்கு மிகவும் அச்சமாக இருந்தது. எப்போ வருவதாக சொன்னான்? பிற்பகல் 2 மணிக்கு வருவதாக சொன்னார். தன் வீட்டிற்கு வரக்கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வரும் அளவு நாகரிகமடைந்து விட்டிருக்கிறான் கெட்டிக்காரன். வெறுப்பாக பேசிய நடேசன் பேப்பரை கையில் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி சென்று விட்டார். வேதனையில் குமரிக்கொண்டு அழுது விடுவாள் போல் தவித்த மருமகளின் முகத்தை பார்த்தபடி அங்கே வெகு நேரம் உட்கார்ந்திருக்க அவருக்கு மனமில்லை. அன்று பிற்பகல் கஸ்தூரி வந்தான். வாசலில் கார் நிற்கும் சப்தம் கேட்டது. வராந்தாவில் இருந்தபடியே மெல்ல எட்டி பார்த்தார் நடேசன். கப்பல் போன்றதொரு பெரிய கார் வீட்டுக்கு சற்று தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்தது. கண்ணாடி வழியே தெரிந்தது அவளுடைய முகம். வண்டியை அவள் ஓட்டி கொண்டு வந்திருந்தாள். காரில் நின்று இறங்கும் முன் கஸ்தூரி அவளிடம் ஏதோ சொல்ல குனிந்தான். மேலே பார்க்க பிடிக்காதவராக அவர் திரும்பி விட்டார். கதவை திற, அவன் வருகிறான். கீழே வண்டியில் அவள் இருக்கிறாள். மருமகளை அவர் எச்சரித்தார். கோபத்தை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு வராந்தாவில் கிடந்த பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டார். கட்டின மனைவி, குழந்தை இவர்கள் இணைப்பின்றி அழகிற்கும் பணத்திற்கும் அடிமையாகிவிட்ட மகனை பார்க்கவும் அவர் மனம் கூசியது. கதவை திறந்தாள் மீரா. படிகள் மீது ஒலித்த அவனது காலணி ஓசைக்குள் அவள் இதயம் துடிப்பும் போட்டியிட்டது. தாங்க முடியாத துக்கம் அடக்க முடியாத கண்ணீராக கன்னங்களில் வழிந்தது. சற்றென்று கண்களை துடைத்து கொண்டாள் அவள். இப்போது துணியுடன் அல்லவா இருக்க வேண்டும்? வெள்ளை சஃபாரி சூட்டில் மிடுக்காக அவன் காணப்பட்டான். அச்சமின்றி உள்ளே வந்தான். மெல்ல அவனை நிமிர்ந்து பார்த்த மீராவுக்கு துக்கம் பொங்கிக் கொண்டு வந்தது. என் கஸ்தூரி, என் கஸ்தூரி என்று உறவு பாராட்டி ஓடி அணைத்து கொண்டு அழ வேண்டும் என்ற ஆவேசம் உடலை குலுக்கியது. உணர்ச்சி வசப்பட்டு உடல் நடுங்க அவள் நின்றாள். கையில் கொண்டு வந்த பெரியதொரு பார்சலை மேஜை மீது வைத்தான். தானே ஒரு ஆசனத்தை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்த்தலாக உட்கார்ந்து கொண்டான். சுற்றுமுற்று பார்த்துவிட்டு ரவி எங்கே? மீராவை கேட்டான். பொங்கி கொண்டு வந்த கோபத்தை அவளால் அடக்க முடியவில்லை. சர்க்கஸ் பார்க்க போயிருக்கிறான், சுருக்கமாக காரமாக பதிலளித்தாள். நான் வருவேன்னு தெரியுமே, ஏன் அனுப்பினாய்? அவனுக்கு பிடித்த சட்டை பிஸ்கட்டுகளை என் கையால் கொடுக்க கொண்டு வந்திருக்கிறேன். நீ செய்தது தவறு, கண்டிக்கும் குரலில் சொன்னான். இவ்வளவு நாள் கழித்து தான் உங்களுக்கு குழந்தையின் நினைப்பு வந்திருக்கிறது. அவனுக்கு எத்தனை நாள் கழித்து அப்பா நினைப்பு வருமோ தெரியாது. அப்போது அவன் தானாக உங்களை பார்க்க வருவான், ஏளனமாக கூறிய மீரா முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்ன விளையாடுகிறாய்? சீறினான் கஸ்தூரி. நீங்க தான் விளையாடுறீங்க என் உணர்ச்சிகளோடு. இத்தனை நாளும் விளையாடினீங்க, இப்போ அதன் விளைவை வேடிக்கை பார்க்கிறீங்க. அது போதும். உங்கள் விளையாட்டை குழந்தையிடம் காட்ட வேண்டாம். அவன் உணர்வுகள் குழம்பாமல் ஆரோக்கியமாக இருக்கட்டும். நான் தான் அவனை அனுப்பி வைத்தேன். பதிலளித்துவிட்டு கணவனை வெறித்து பார்த்தாள் மீரா. கஸ்தூரிக்கு ஆத்திரம் கட்டுக்கொள்ளவில்லை. ரொம்ப துணிச்சலாக தான் பேசுகிறாய். அத்தோடு வரட்ட கர்வம் கூட. நான் அனுப்பிய கடிதத்தையும் செக்கையும் ஏன் திருப்பி அனுப்பின? மறுபடியும் விடாது அனுப்பினேனா? மறுபடியும் திருப்பிட்ட? நேரையே கேட்டு பார்க்கலாம்னு வந்தேன். உனக்கு என்ன அத்தனை திமிர்? இறைந்தான் அவன். அனலை கக்கும் கண்களால் அவளை விழித்து பார்த்தான். இது சமயம் வராந்தாவில் உட்கார்ந்திருந்த நடேசன் எழுந்து முன்னறைக்குள் வந்தார். நீ பேசாமல் அம்மா, இவனது கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். மருமகளை அடக்கிவிட்டு மகன் பக்கம் திரும்பினார். உன் கடிதத்தை மீரா என்னிடம் காட்டினாள். திருப்பி விட போவதாக சொன்னாள். நானும் அப்படி செய்வதுதான் சரி என்று சொன்னேன். இப்ப அதுக்கு என்ன செய்ய போகிறாய்? அதட்டி கேட்டார். பதிலுக்கு கஸ்தூரி அசட்டையாக தோள்களை குலுக்கினான். வீட்டு செலவுக்கும் குழந்தைக்கும் என்று அனுப்பிய செக்கை ஏன் திருப்ப வேண்டும்? புத்தி கெட்ட கேள்வி. அதுவும் படிச்சவனிடமிருந்து வருவதை கேட்டு வியப்படுகிறேன். அவளுடைய பணம் உனக்கு ஏற்றதாக இருக்கலாம். எனக்கோ மீராவுக்கோ குழந்தைக்கோ அது தேவையில்லை. தான் பெற்ற பிள்ளையை தானே எப்படியாவது பாடுபட்டு காப்பாற்றி விடுவதுன்னு மீரா தீர்மானம் பண்ணிவிட்டாள். தான் சம்பாதித்து புருஷனை படிக்க வச்சாச்சு. இப்போ பிள்ளையை படிக்க வைக்க போகிறாளா? பேஷ் பேஷ், வசதியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறேன் என்றால் இவள் ஏன் முட்டுக்கட்டை போட வேண்டும்? ஆத்திரமாக இறைந்தான். என்ன வசதியான வாழ்வு? உலகத்திலே எந்த பெண் இந்த மாதிரி வாழ ஒப்புக்கொள்வாள்? உனக்கும் அந்த கிருத்திகாவுக்கும் உள்ள தொடர்பு ஊர் அறிந்த ரகசியம். பதவிக்கும் பணத்திற்கும் நீ உன்னை விலை பேசிக்கொள். பங்களா வாசத்திற்காக மீரா தன் புருஷனை பங்கு போட விரும்பவில்லை, அவ்வளவுதான். அப்பா, அப்படி என்னை இனி கூப்பிடாதே. உன் அறிவு கெட்ட நடத்தையை நினைச்சு நான் கூனி குறுகி விட்டிருக்கிறேன். நம் குடும்பத்தில் இல்லாத பழக்கம். விரைவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோள் மட்டும் உனக்கு இருந்தால் டாக்டருக்கு படித்திருக்கவே வேண்டாமே. எத்தனையோ வேறு வழிகளில் பணத்தை சுலபமாக சேர்க்க முடியுமே. அப்பா, ரொம்ப அதிகம் பேசுறீங்க. என்னடா மிரட்டுகிற? நீ என்ன செய்து விட முடியும்? உனக்காட்சி எங்களுக்காட்சி, பார்க்கலாம் பார்க்கலாம். சவால் விட்ட கஸ்தூரி எழுந்திருந்தான். வேகமாக அவன் வெளியே வாயிற்படியை நெருங்கும் முன் அவன் மேஜை மீது வைத்துவிட்டு போன பார்சலை எடுத்து அவன் காலடியில் எரிச்சலுடன் எறிந்தார் நடேசன். திகைத்து போனான் அவன். தந்தையை பார்வையால் வெட்டினான். இதையும் எடுத்துக்கொண்டு போ, அவளிடம் கொடு. பெற்றவள் இருக்கிறாள், வேண்டியதை வாங்கி கொடுக்க. மற்றவள் அவனுக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை.
என் விஷயத்தில் தலையிட உங்களுக்கு ஒரு உரிமையும் கிடையாது. உங்களை கேட்டுக்கொண்டு நான் மீராவை கல்யாணம் பண்ணி கொள்ளவில்லை. ஞாபகம் இருக்கட்டும். அவன் உருமினான். நன்றாக ஞாபகம் இருக்கிறது. நீ போகிற போக்கெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருப்போம்னு மனப்பால் குடிக்காதே. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. படீர் என்ற கதவை சாத்தி விட்டு திரும்பினார் நடேசன். மீரா இப்படியெல்லாம் பேசும்படி ஆச்சேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன் அம்மா, தனிந்த குரலில் சொன்னார். அவர் ரொம்ப கோபித்து கொண்டு போகிறார் அப்பா. ஒரு சமயம் ஒரே அடியாக நம்மை விட்டு அவர் பிரிந்து போய்விட்டால் பின்னால் என் கதி? பேச முடியாமல் அவள் விம்மினாள்.